கடந்த இருபத்தேழாம் தேதி வெள்ளிக்கிழமை நாங்கள் நாம் இருவரும் துணுக்காய் பிரதேசத்தில் இயங்கியதாக நம்பப்படுகின்ற புலிகளின் வதை முகாம் ஒன்றை பார்வையிடுவதற்கு சென்றிருந்தோம். அது சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் சில வீடியோக்களும் வெளிவந்திருக்கின்றன. நாம் வெளியிட்ட வீடியோவும் இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற பிரதேச மக்கள் எம்மை சூழ்ந்து கொண்டு எம்மை விரட்டி அடித்ததாக கூறப்படுகின்ற ஒரு சில வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் உலாவி கொண்டு இருக்கின்றது. அப்பார்ட் ஃப்ரம் that, அது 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 நடந்த அங்கே நடந்த சம்பவம் என்னன்றதை நாங்கள் பேசுவதற்கு முன்னுக்கு இந்த துணுக்காய் வதமுகாம் தொடர்பாக நாங்கள் அங்கே செல்ல வேண்டிய காரணம் ஏன் ஏற்பட்டதென்றால், இது முழுக்க முழுக்க எங்களுடைய ஒரு தனிப்பட்ட விடயம். அதாவது எனது மனைவி இவர், இவருடைய பெயர் தங்கத்துரை தயானி, எனது மாமாவின் மகள் மச்சால், என்னுடைய மாமா, என்னுடைய அம்மாவின் சகோதரன், அதாவது என்னுடைய மனைவியின் தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் அவர்களது வீட்டில் வைத்து விடுதலை புலிகளால் அழைத்து செல்லப்பட்டார், கடத்தி செல்லப்பட்டார். அப்ப அந்த கடத்தி செல்லப்பட்டதுக்கான காரணம், அவர் ஒரு ஒரு மத்திய கிழக்கு நாட்டில் வேலை செய்து இங்கு வந்து ஒரு சிறிய மினி பஸ் ஒன்று, ரோசா பஸ் ஒன்றை வைத்திருந்தார். அந்த பஸ்ஸை கேட்டு கொடுக்காத காரணத்தால தான் இவியல் நடு இரவுல வந்து தொண்ணூறாம் ஆண்டு இந்த இவருடைய தந்தையார் எனது மாமாவை கடத்தி கொண்டு போறாங்க. அப்ப எங்க கொண்டு போறாங்க? சலீம் முகாமுக்கு வர சொல்லி கந்தரோடையில் இருக்கிற முகாமுக்கு கொண்டு போறோம், அங்க வாங்கன்னு தான் இவர்கள் சொல்லப்படுகிறது. அதே அதே நேரம் எனது இன்னும் இரண்டு மாமா மாமாக்கள் அந்த கிராமத்தில், எமது கிராமத்திலிருந்து கொண்டு போகப்படுகிறார்கள். ஒரு ஆள் இபிஆர்எல்எஃப்க்கு வேலை செய்ததாக குற்றஞ்சாட்டப்படுகின்றார். ஏனைய இருவரும் ஒன்று இந்த பஸ் கொடுக்காத மாமா, மற்றவர் என்ன காரணம் என்றே தெரியாது. இந்த மூன்று பேரும் அந்த இரவு எங்களுடைய குடும்பத்தில் இருந்த மூன்று பேர் மட்டுமல்ல, எமது கிராமத்தில் கிட்டத்தட்ட பதினான்கு பேர் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு கொண்டு போகப்படுகின்றார்கள். அடுத்த நாள் இவர்கள் அந்த முகாமுக்கு போய் விசாரிக்கும் பொழுது இவர்களுடைய தந்தையை கண்டிருக்கின்றார்கள். இவருக்கு அந்த நேரம் இவருக்கு ஆறு வயசு. தந்தையை கண்டிருக்கின்றார். இவருடைய அம்மாவுடன் சென்று தந்தையின் தந்தையுடன் பேச பேசிய பின்னர் தந்தை சில பேரை சொல்லியிருக்கின்றார். ஊரில் இருக்கிற ஒரு சில பேர்ட்ட பேரை இவர்கிட்ட போய் சொல்லுங்க, அவைகள் புலிகளுடன் நெருக்கமானவர்கள், எப்படியாவது என்ன விடுவிப்பார்கள் என்று இவியல் அவையிட்ட போய் சொல்லியிருக்கணும். அடுத்த நாள் திருப்பி போயிருக்கணும். அடுத்த நாள் அங்கு அவர் இருக்கவில்லை. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் துணுக்காய்க்கு அனுப்பப்பட்டதாக அந்த முகாமில் இருக்கின்ற பொறுப்பாளர் அந்த சலீம் என்பவர் சொல்லியிருக்கின்றார். அதுக்கு பிறகு இவியல் மனித உரிமைகள் ஆணைக்குழு, ஐசிஆர்சி போன்ற சர்வதேச நிறுவனங்கள் எல்லாத்துக்கும் அறிவித்திருக்கின்றார்கள். ஜிஎஸ் லெட்டர் இருக்குது, தொண்ணூறாம் ஆண்டு ஜிஎஸ் கொடுத்த லெட்டர் இருக்குது. அதுக்கு பிறகு காலத்துக்கு காலம் இவர்கள் ஐசிஆர்சியால் கொடுக்கப்பட்ட கடிதங்கள் இருக்கின்றது. அதுக்கு பிறகு காணாமல் போனவர்கள்ட்ட கொடுக்கப்படுகின்ற சர்டிபிகேட் இருக்குது. இதெல்லாம் விட்டே இருக்குது. அப்ப இவ்வாறு இருக்கும் காலகட்டத்தில் அந்த துணுக்காய் முகாமில், அந்த சித்திரவதை கூடத்தில் இவருடைய தந்தையுடன் இருந்த ஒருவர், தப்பி வந்த ஒருவர் பின்னர் நாங்கள் சந்திக்கின்றோம். அவர் சொல்லுகின்றார் எங்கள்கிட்ட, இப்படி இப்படி நானும் அந்த முகாமில் இருந்தேன், நான் உங்களுடைய தந்தையும் அங்குதான் வைக்கப்பட்டிருந்தார் என்று எங்களுக்கு அந்த முகாம் குறித்த தகவல்கள் தரப்படுது, லொகேஷன் சரியாக. பிறகு இன்னும் ஒரு ஆள் எங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து அவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்கின்றார். அந்த முகாமில் இருந்து தப்பி வந்தவர். அந்த புத்தகம் எழுதியவர் எங்களுடன் தொடர்பு கொண்டு இந்த இடத்தை தருகின்றார். இதன் நிமித்தம் நாங்கள் எங்களுடைய இதன் நிமித்தம் நாங்கள் எங்களுடைய உறவினர் எங்க எங்கட வீட்டில இருந்து கடத்தி கொள்ளப்பட்டவரை தேடித்தான் நாங்கள் அங்க போறோம். அப்ப இந்த இடம், இந்த லொகேஷன் வந்து மிக தெளிவாக எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. இங்க தப்பி வந்த ஆக்கள் மட்டும் இல்லை, முன்னாள் விடுதலை புலிகள் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டு வந்து இப்ப இராணுவ புலனாய்வினருடன் சேர்ந்து இயங்குகின்ற விடுதலை புலிகள், இந்த முகாமில் இருந்த விடுதலை புலிகள், இந்த முகாமில் கடத்தப்பட்டு வைத்திருக்கப்பட்ட வேணைய இயக்கங்களை சார்ந்தவர்கள், அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், புத்திஜீவிகள், சும்மா எழுதினத்துக்காக பேசினத்துக்காக எந்தவித காரணங்களும் இல்லாமல் சந்தேகத்தின் பேரில் கொண்டு போய் வைக்கப்பட்ட ஆட்கள், சிங்கள சிங்களவர்கள், இராணுவ போலீசில் இருந்த சிங்களவர்கள் கூட இங்கே கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆதாரங்களின் அடிப்படையில தான் நாங்கள் அங்கே போனாங்க. நாங்கள் போனது எங்கட வீட்டுல நாங்கள் இழந்த ஒருவரை தேடி அவருக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை தேடித்தான் நாங்கள் போனாங்க. நாங்கள் அரசாங்கத்துக்கு சார்பாக போக வேண்டி போ போயிருந்தா நாங்கள் இராணுவத்தோட போயிருப்போம், எஸ்டிஎஃபோட போயிருப்போம், இன்னும் ரெண்டு முழுக்க பாதுகாப்போட போயிருக்கோம். அவ்வாறு நாங்கள் போக வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. நாங்கள் எங்களோட வீட்டில் ஒரு ஆள் இழந்திருக்கின்றோம், ஆகவே அங்கே செய்து சென்று நாங்கள் அங்கே இருக்கிற தகவல்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வரக்குள்ள அந்த பக்கத்துல இருந்த கடையில இருக்கிற ஒருவரின் சகோதரர், அவருடைய இவர் எங்களை அங்க வந்து தாக்க முயற்சித்தவர்கள், அவதூறாக பேசியவர்கள் அனைவரது முகங்களும் படங்களும் வீடியோக்கள்ல இருக்குது, அவர்களுடைய பேர் விவரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. ஆனாலும் இவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இவர்கள் அந்த ஊர்க்காரரும் இல்லை. இவர்கள் அங்கிருந்து எட்டு பத்து கிலோமீட்டர் தள்ளி மல்லாவிலிருந்து வந்தவர்கள். இவர்களை வந்து எங்களை பார்த்துட்டு போனார்கள். அதுக்கு முன்னுக்கு என்ன செய்றீங்கன்னா நாங்கள் இப்படி ஒரு யூடியூப் வீடியோ ஒன்று எடுக்கிறோம்னா சரி என்று போயிட்டாங்க. அவர்கள் போன பிறகும் ஒரு மணத்தியாலத்துக்கிட்ட அங்கே நின்று எங்களுடைய வீடியோ எல்லாம் நாங்கள் முழுமையாக எடுத்துட்டு தான் வெளியில வரக்குள்ள தான் இவன் ஒரு பத்து பேர் மோட்டார் சைக்கிளில் வந்தவங்க வந்து எங்களை தடுத்து நிறுத்தி அடியா அப்படியான அவர்களுடைய அந்த ஆபாச அந்த கதைகள் அது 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 நாங்கள் பிறகு பேசுவோம். அப்போ இங்க இங்க இருக்கல, இங்க இராணுவ முகாம் தான் இருந்தது, இங்க அந்த தொண்ணூறு காலகட்டங்கள் எங்க எல்டிடி இருந்தது போன்ற சிறுபிள்ளைத்தனமான அவர்களுடைய கருத்துகளுக்கு வரலாறே தெரியாத வன்னியில இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இவ்வாறு புலிகளால் கொண்டு செல்லப்பட்டாக்கள் கொஞ்சம் பேர் தான் அவைய. அப்போ அவையோட கதையை விட்டுட்டு இப்போ நாங்கள் அங்கே போய் தேடி போனாங்க, போய் வீடியோக்கள் எடுத்துட்டு நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம். இப்போ சமூகத்தில் ஒரு பேசு பொருள் ஒன்று உருவாகி இருக்குது. துணுக்காயில ஒரு முகாம் இருந்ததா இல்லையா, விடுதலை புலிகள் இவ்வாறு சித்திரவதை கூடங்களை நடத்தினார்களா இல்லையா என்கின்ற ஒரு பேச்சு சமூகத்தில் உருவாகி இருக்கின்றது. இது பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் யூடிஹெச்ஆர் என்று சொல்லப்படுகின்ற U T H R J Jaffna University Teachers for Human Rights என்று சொல்லப்படுகின்ற நம்பத்தகுந்த சர்வதேச ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்டின் ஏர்னல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பத்து உலகளாவிய சர்வதேச மனித உரிமை அமைப்புகள், Amnesty International, Human Rights Watch போன்ற பத்து அமைப்புகள் சேர்ந்து விருது கொடுத்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள் எழுதிய ஆவணம். Professor Rajini Thiranagama, Professor Rajan Kool, Professor Gopalasingam Sritharan, Professor Daya Somasundaram ஆகிய பேராசிரியர்களும் அவர்களுக்காக நாடளாவிய ரீதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அகடமிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இன்டெலெக்சுவல்ஸ், புத்திஜீவிகளும் இணைந்து வேலை செய்த மிக நம்பத்தகுந்த ஆவணம் இது. இவர்கள் தான் முறிந்த பனை புத்தகத்தை எழுதினது. இந்த புத்தகம் எழுதிய காரணத்துக்காக பல்கலைக்கழகத்துக்கு முன்னால ராஜினி சுட்டுக் கொல்லப்பட்டார். இவர்களுடைய இந்த அறிக்கையில இது மாதிரி பல அறிக்கை இருக்கு. இந்த அறிக்கையில மிக தெளிவாக அவர்கள் L T T started mass detention centers was after disseminates in rival, rival group from mid nineteen eighty-six. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து ஏனைய இயக்கங்களை கொன்றொழிப்பதற்காகவும் சித்திரவதைகள் செய்வதற்காகவும் விடுதலை புலிகளால் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்டதாக இந்த அறிக்கையில தெளிவா இருக்கு. அதை விட துணுக்காய் சம்பந்தமாக, அது துணுக்காய் என்கின்ற பெயர் சொல்லி துணுக்காய் எங்க இருக்குது, துணுக்காயில் எவ்வளவு பேர் இருந்தார்கள், துணுக்காய் முகாம் எப்படி இருந்தது, முகாமுடைய முகாம் முகாம் நடத்தப்பட்ட விதம் போன்ற சகல விடயங்களும் இந்த University Teachers for Human Rights என்று சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழக ஆசிரியர்கள்ட்ட அறிக்கையில இருக்குது. சரியா? த எல்டிடி பிரிசனர்ஸ், விடுதலை புலிகளால் வச்சிருக்கப்பட்ட சிறை கைதிகள். During much of nineteen ninety, the taking of prisoners was blatant. Ordinary members of the public were aware of it and much information was readily available. During the I P K presence in late nineteen eighty-nine, the L T T manned checkpoints on routes to northeast along with Sri Lankan forces. அதாவது பிரேமதாசாவோடு இவர்கள் மிக இணக்கமாக இணக்கமாக இருந்த காலகட்டத்தில் தான் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டிருக்குது. Before the war on June ninety, Tamil detainees by L T T in Colombo were taken to the north. கொழும்புல இருந்து கூட தங்களுக்கு எதிரானவர்களை பிரேமதாசாவின் முழுமையான ஆசீர்வாதத்துடன் துணுக்காய்க்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். North, chained to their seats in particular night passenger coaches. These went through checkpoints of the Sri Lankan forces. The prisoners were collected Paranthan by the L T T pickup in the early hours of the morning and other passengers proceed to Jaffna. This was the time that people became aware of the L T T prison complex at Thunukkai. Right, கொழும்பிலிருந்து கொண்டப்பட்டவர்கள் பரந்தன்ல இறக்கப்பட்டு பரந்தன்ல இருந்து துணுக்காய்க்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். Uh, following the withdrawal of I P K from the Jaffna on February nineteen ninety and before the war of June, June uh, Sunday ஆற தொண்ணூறு ஜூன்ல சண்டே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கு L T T set centers in Jaffna where relatives of those detained could make inquiries. அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு போற ஆட்கள்ன்ற தகவல்களை பெறத்துக்கண்டே ஒரு முகாம் உருவாக்கப்பட்டு அங்க போய் இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று இருக்குது. மற்றது the scale of the problem. இதுல அடுத்த துணுக்காய் பற்றி, Thunukkai at three, the best estimate we have it based on putting the number of prisoners once held at Thunukkai. துணுக்காயில் எத்தனை பேரை வைத்திருந்தார்கள் என்றும், அதாவது துணுக்காய் த்ரீ தௌசண்ட், அதாவது மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இங்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த யூனிவர்சிட்டி டீச்சர்ஸ் ரிப்போர்ட் சொல்லுது. This figure is based on numbers given by various sources together with an escape description of the camp. அதாவது இந்த கேம்ப்ல இருந்து, இந்த முகாம்ல இருந்து தப்பி வந்தவர்கள், அந்த முகாமில இருந்து இருந்த முன்னாள் விடுதலை புலிகள், புலிகளால் தண்டிக்கப்பட்ட புலிகள், சரியா, புலிகளுடைய தளபதிகளை கூட கொண்டே சிறைச்சாலையில வச்சிருக்குது. அவர்கள் ஏனைய சர்வதேச தேசிய ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை உறுப்பினர்கள், ஏனைய மாற்று இயக்கம் என்று சொல்லிவியல் கொண்டு போனாக்கள், அவர்களுடைய உறவினர்கள், புத்திஜீவிகள், இன்டலெக்சுவல்ஸ், சும்மா சும்மா சாதாரண காரணங்களுக்காக, தனிப்பட்ட காரணங்களுக்காக கூட இங்கு கொண்டு செல்ல. இது ஒரு இது ஒரு இது ஒரு ரிப்போர்ட் இல்ல, மூன்று நாலு ரிப்போர்ட் பிரீஃபா மிக ஆழமாக ஒவ்வொரு ஒவ்வொரு இவர்களுடைய அந்த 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 சித்திரவதை கூடத்தை பற்றி மிக நுணுக்கமான அந்த கட்டிடத்துல எத்தனை காவல் அரண்கள் இருந்தது, எத்தனை பேர் காவலுக்கு இருந்தார்கள் என்கின்ற ஆதா என்கின்ற தகவல்கள் கூட இந்த ரிப்போர்ட்ல இருக்கு. ரைட், இது யூனிவர்சிட்டி டீச்சர்ஸ். இது வந்து அம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச, இன்றைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையில பெர்மனன்ட் நிரந்தர அறிக்கையிடுற பீரோ வச்சிருக்கிறது. இவர்கள் சொல்றதுதான் ஐக்கிய நாடுகள் சபையை கேட்கிற சர்வதேச மன்னிப்பு சபையில ரிப்போர்ட் இது. இந்த ரிப்போர்ட், இந்த சர்வதேச மன்னிப்பு சபை உறுப்பினர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் இலங்கைக்கு ரெண்டு கிழமை விசிட் பண்ணி, அவர்கள் இலங்கைக்கு வந்து இந்த இடங்களெல்லாம் விசாரிச்சு, இந்த இடங்கள்லாம் போய் பல நூறு பேரை பேட்டி கண்டு பல நூறு பேரை பார்த்த பிறகு வெளியிட்ட இந்த அறிக்கை. இந்த அறிக்கையில மிக தெளிவாக ரைட், துணுக்காய் முகாம் பற்றி சொல்லப்பட்டிருக்குது. L T T cadres, particularly in the Jaffna area, carry out arrest on various grounds, including people alleged sympathizers of the rival Tamil group, cooperation with them, sympathy of cooperation with the I P K F during their stay in Sri Lanka, suspicious of providing information to the security forces, or refusal to pay contribution to the L T T. Amnesty, Amnesty International has also received information about the arrest of people as result of what appeared to be personal personal issues. சரியா, தனிப்பட்ட காரணங்களுக்காக கூட மக்கள் கைது செய்யப்பட்டிருக்கா, such as over land or marriage arrangements. காணி பிரச்சனை, காதல் பிரச்சனை, அஹ், கல்யாண பிரச்சனை கூட இவியல் கைது செய்து கொண்டு போயிருக்கணும். And of people critical of the L T T, L T T விமர்சிக்கிறவர்கள். A number of people among the Muslim businessmen were also detained for ransom. கப்பம் கேட்டு காசு கொடுக்காமல் முஸ்லிம் வியாபாரிகள், வர்த்தகர்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள், தமிழர்களும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். One of the people interviewed, one of the people interviewed by Amnesty International in June nineteen ninety-one described how late one evening in April nineteen ninety, three armed members of the L T T jumped over the wall around his house and ordered him to come with them for interrogation. They blindfolded him and took him on a van to what seemed to be in transit camp. He was held there for nine days with an estimate forty forty-five others. During this period, we have never interrogated. He was never interrogated. On the ninth day, he was transferred to Thunukkai Mullaithivu uh, district, where one of the largest places of detention of the L T T at this time was established. Thunukkai L T T detention camp was situated in the former premises of Paddy Marketing Board stores. The majority of the prisoners were held in the large covered area, which was divided into individual space. Right? அந்த அந்த இடம், அந்த துணுக்காயில சித்திரவதை கூடம் வச்சிருக்கப்பட்டது படி மார்க்கெட்டிங் போர்டுக்கு, அதாவது நெட் சந்தைப்படுத்தும் அதிகார சபைக்கு சொந்தமானது என்பது கூட இந்த சர்வதேச மன்னிப்பு சபையிட ஆஹ், அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்குது. அப்ப துணுக்காய் சம்பந்தமான அறிக்கைகள் விரவி கிடக்குது. இது துணுக்காயிலிருந்து தப்பி வந்த ஒருவர் இன்று கனடாவில் வசிக்கின்றார். அவர் அந்த காலகட்டத்திலேயே எழுதின ஆயுதங்கள் மேல் காதல் கொண்ட மனநோயாளி என்ற புத்தகம். அதே மாதிரி இந்த அறிக்கை வந்து Vietnam L T T L T T run Vietnam style torture camp. இது அந்த முகாமிலிருந்து தப்பி வந்த ஒரு போலீஸ் அதிகாரி எழுதின அறிக்கை. அந்த போலீஸ் அதிகாரி இன்னும் ஆஹ், உயிருடன் இருக்கின்றார். சரி, அப்படி இது பல்வேறு தரமான பல்வேறுபட்ட அறிக்கைகள் எங்கள்கிட்ட இருக்குது. இதை நாங்கள் நிரூபிக்கிறதுக்கு. ரெண்டாவது காலகட்டத்தை இவர்கள் சொல்கின்றார்கள். அது தொண்ணூறுகள்ல தொண்ணூற்றி ஒன்றுகள்ல விடுதலை புலிகள் எல்லாம் காட்டுக்குள்ள போயிருந்தார்கள் என்று. இப்ப சொல்றாக்களுக்கு நாங்க சொல்றோம், வரலாறை போய் அப்பன் ராசா வடிவா படிச்சு கொள்ளுங்க. எண்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆஹ், பதினெட்டாம் தேதி பிரேமதாசா அவர்கள் ஆஹ், அந்த நடந்த இலங்கையில் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கப்படுகிறார். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் கண்டி தலதா மாளிகையில் இவர் சத்தியப்பிரமாணம் செய்கின்றார். அந்த தனது கன்னி உரையிலேயே இவர் விடுதலை புலிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றார். இங்கால தென்னிலங்கையில ஜேவிபியிட கிளர்ச்சி நடந்து கொண்டு இரண்டு தரப்பையும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றார். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் கழித்து விடுதலை புலிகள்கிட்ட லண்டன்ல இருந்து ஃபேக்ஸ் பண்ணினோம், நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாரண்டு, தங்களுடைய செக்யூரிட்டி, தங்களுடைய டிமாண்ட், அவர்களுடைய நிபந்தனைகள், அவர்களுக்கு என்னென்ன தேவை என்ற சம்பந்தமாக மேற்கொண்டு பேசுவோம் என்று ரஞ்சன் விஜயரத்ன ஒருதலை பட்சமாக யுத்த நிறுத்தத்தை அறிவிக்கிறார். யுத்த நிறுத்த அறிவிப்பதன் ஊடாக இவர்களுக்கு அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளத்தை நாங்கள் செய்து தருவோம், நீங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்கண்டு. அதுக்கு பிறகு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டா இந்த காலகட்டங்களில் மிக இணக்கமாக ஒன்பது ரவுண்ட் பேச்சுவார்த்தைகள் சுச்சரித்த எண்ணப்படுகின்ற பிரேமதாசாட வீட்டில் நடைபெறுகிறது. ஹில்டன் ஹோட்டலில் இவர்கள் தங்க வைக்கப்படுகிறார்கள். இவர்களுடைய முதலாவது கோரிக்கையாக இருக்கிறது, பிரபாகரன் மனைவி பிள்ளைகள் நோர்வேயில வெளிநாட்டில் ஒன்றுல தலைமறைவாக இருக்கிற அவர்களை தங்கள்கிட்ட கொண்டு வந்து தர சொல்லி வன்னிக்கு ஏலங்காவில் இலங்கை ஏலங்கா விமானத்தில் கொண்டு வரப்பட்டு இவர்கிட்ட கையளிக்கப்படுகிறார்கள். யாரு ஆண்டன் பாலசிங்கம், அடேல் பாலசிங்கம் கொண்டு வரப்படுகிறார்கள். இராணுவத்தை யாரு ஐபிகேஎஃப் இந்திய இராணுவத்தை முகாமுக்கள்ல முட இந்திய இராணுவத்தை மூன்று மாதத்துக்கு வெளியேறுமாறு பிரேமதாசாவால கோரிக்கை விடப்படுகிறது. அதை ஏற்றுக்கொண்டு இராணுவம் போக தொடங்குது. இந்தியாவில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதியில தேர்தல்கள் மூலம் விபி சிங்கிட அரசு வருது. ஸோ இது வந்து பிரெட்மன் வீரக்கோன் என்று சொல்லப்படுகின்ற பிரேமதாசாட ஆலோசகராக இருந்தவர் எழுதின புத்தகம் மிக தெளிவாக நேரம், டைம் எல்லாம் போட்டு இதில் எழுதப்பட்டிருக்கு. எவ்வளவு சுதந்திரமாக அரசு ஆதரவுடன் எண்பத்து ஒன்பதுகள்ல விடுதலை புலிகள் இயங்கினார்கள் என்றது இந்த புத்தகத்துல இருக்கு. இது தீக்ஷித் எழுதின புத்தகம், கொலம்பு அசைன்மெண்ட் என்று சொல்றது. அந்த டைமில இந்திய தூதுவராக இருந்த டிக்ஷித் எழுதின புத்தகம். டிக்ஷித் மிக தெளிவாக சொல்றார், பிரேமதாசா இவர்களுக்கு காசும் கொடுத்து ஆயுதங்களும் கொடுத்து எவ்வளவு இந்த நாட்டுல சுதந்திரமாக எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகள்ல புலிகள் இயங்கினார்கள் என்று. இங்க தங்களுடைய அலுவலகங்களை மிக பகிரங்கமாக விடுதலை புலிகள் இயங்கிக் கொண்டிருந்தார்கள் அந்த டைம்ல. சரி, அப்ப இந்த இதுகள் இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் வாசிங்கன்னு நாங்க கேட்டுக்கொள்ள. இந்த வரலாறு தெரியாம எண்பத்தொன்பதுல எங்க இருந்துச்சுன்னா, தொண்ணூறுல எங்க இருந்துச்சுன்னா போன்ற கேள்விகள் கேட்கிற சிறு பிள்ளைகளுக்கு சொல்றேன், நீங்க வாசிங்க, இல்லாட்டி வாங்க நீங்க டிபேட்டுக்கு, இதெல்லாம் நாங்க தாரம் உங்களுக்கு அடிச்சு எடுக்க வழி இல்லாட்டிக்கு வாசிச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. எண்பத்தொன்பது தொண்ணூறுகள்ல புலிகள் மிக ஆக்டிவாக பிரேமதாசாவோட இணைஞ்சு வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ஆரம்ப காலங்களில் இந்திய ராணுவத்துடன் இணைந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள்.
தொண்ணூறுகள்ல நடுப்பகுதிக்கு பிறகுதான் இங்க அந்த அந்த இவற்றை அந்த யுத்த நிறுத்தம் உடைஞ்சு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அது வரைக்கும் இவர்கள் மிக இலகுவாக தங்களோட வேலையை கொழும்புல இருந்து தங்களுக்கு பிடிக்காத ஆக்களை கைது செய்து கொண்டு வர அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்தது தான் இந்த இது. அப்ப நாங்க ஆதாரங்கள் தந்திருக்கிறோம். இப்ப எங்களுக்கு தேவை என்னண்டா, எங்கட வீட்டுல கைது செய் எங்கட வீட்டுல புலிகளால கொல்லப்பட்டவர்களுக்கு நியாயம் வேணும். எங்களுக்கு நீங்க செம்மணியில தோண்டினாலும் சரி, வேற எங்கனையும் போய் தோ அதை வந்து எங்கிட்ட கேட்காதீங்க. எங்கிட்ட அருண் நீங்க ஏன் செம்மணி தோன்ற நேரம் இதை பேசுறீங்கண்டா, பாதிக்கப்பட்ட நான் எப்ப இதை பேச வேணும் என்றதை முடிவு செய்யறது நான். நீ சொல்ற நேரத்துக்கு நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு எப்ப தோணுது, என்னால் எப்ப இந்த இந்த இதுக்கான இந்த அநீதிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நம்புகின்றேனோ அந்த நேரத்துல நான் கேட்பேன். இதை கேட்கிற இது அருண் நீங்க இதை இப்ப இப்ப நீங்க துணுக்காய பேசுனீங்கன்னா செம்மணி நீர்த்து போகும். எவ்வாறு நாங்க திருப்பி எப்படி செம்மணி நீர்த்து போகும்? ஏன் ஜட்ஜ் சொல்ல போறாரு அருண் துணுக்காய தோண்ட சொல்றாரு, அப்ப நாங்க இதை மூடி வச்சுட்டு அதை போய் தோண்டணும்னு சொல்ல போறோம். என்ன முட்டாள்தனமான கேள்வி சொல்லுங்க பாப்போம். பிறகு அதுல ஒரு இளைஞன் என்னட்ட வயித்த தூக்கி காட்டி கேட்கிறார், நான் விடுதலை புலிகள்ல இருந்து நான் என்னையும் பலாத்காரமாக தான் கொண்டு போனது, இன்றைக்கு நீ பென்ஸ் கார்ல வந்திருக்கிற, நான் பிச்சை எடுக்கிறேன் என்னட்ட நீ இதை கேட்க வேண்டியது என்னட்ட இல்ல, உன்னுடைய தலைவன்கிட்ட. நீ போய் கேட்க வேண்டியது என்னட்ட இல்ல, உன்னுடைய உன்னை இந்த பலாத்காரமா கொண்டு போனான இருக்கிறானே அவன்கிட்ட போய் கேள், குமரன் பத்மநாபன் கேள். ரெண்டாம் இல இலங்கை விடுதலை புலிகள் ரெண்டாவது தலைவராக இருந்த குமரன் பத்மநாபன் இன்றைக்கு பதினஞ்சு பதினாறு டிஃபெண்டரோட மிக சொகுசாக அரச பாதுகாப்புல வாழ்றாரு. அப்ப ஏன் அவர்கிட்ட நீங்க போய் கேட்கல? அது எவ்வாறு எந்த அரசாங்கம் வந்தாலும் அவரை தண்டிக்கல. அப்ப அவர் எப்படி உங்களுக்கு துரோகி ஆகாமல் போனார்? ஆ நாங்கள் எங்களுடைய உழைப்பினூடாக நாங்க வந்தோம். இப்ப பிரேமதாசாட்ட நீங்க காசு வேண்டேலும், பிரபாகரன் பிரேமதாசாட்ட காசு வேண்டேலும், பிரேமதாசாட்ட ஆயுதம் வேண்டேலும், இந்திய ராணுவத்திட்ட வேண்டேலும், என்ன மஹிந்த ராஜபக்சட்ட வேண்டேலும், மாத்தியாவை காட்டி கொடுக்கலும், மாத்தியாவோட எழுநூறு பேரை கொண்டே கொலை செய்யலும். நீங்க எங்களுக்கு சைனட்டை தந்துட்டு வெள்ளை கொடியோட என்னத்துக்கு நீங்க போய் சரணடைஞ்ச? நீங்க முத நீங்க உங்களுடைய தலைவர்கள் சரணடையலாம் வெள்ளை கொடியோட போய் ஆஹ் நடேசனும் புலித்தேவன், நாங்க சைனட் அடிச்சு சாகவன். சூசைட மனைவியும் தமிழ்ச்செல்வன் மனைவியும் என்னென்னு வெளிநாட்டுக்கு போய் சொகுசா இருந்தான்னு நீ கேட்டிருக்கியா? என்னட்ட கேட்ட நீ அவேட்டியில போய் கேட்கணும், என்னன்னு நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்க இவ்வளவு சொகுசா? ஆஹ் பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறு பேர் முன்னாள் புலிதலை புலிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட வந்தாக்கள் இருக்கிறேன் தானே. ஒவ்வொருத்தனும் ஒருத்தனை ஒருத்தனை காட்டி கொடுத்து தான் வெளியே வந்தான். காட்டி கொடுத்தவர்கள் நாங்கள் இல்ல, நீங்க தான். பிரபாகரன் தான் எண்பத்தி எழுபதுகள்ல குட்டுமணியையும் தங்கத்துறையும் காட்டி கொடுத்ததே பிரபாகரன் தான். அந்த காட்டி கொடுப்பின் வரலாறு தான் இது. நீங்க எங்களுக்கு வரலாறு சொல்லித்தர தேவையில்லை. இங்க தமிழர் அரசியல் ரெண்டா தான் இருக்குது, ரைட்டா? ஒன்று புலி ஆதரவு அரசியல், இன்னொன்று புலி எதிர்ப்பு அரசியல். நாங்கள் எந்த இடத்துல இருக்கிறன்றதை நாங்க தீர்மானிச்சிட்டோம். புலிகளால பாதிக்கப்பட்ட சகல பேரை நாங்கள் ஒன்றிணையுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். அல்ஃபிரட் துரையப்பால இருந்து, அமிர்தலிங்கத்திலிருந்து, சென்ட்ரல் காலேஜ் பிரின்சிபல்ல இருந்து, சென்ட் ஜோன்ஸ் பிரின்சிபல்ல இருந்து இவ்வாறு வகதொகை இல்லாமல் வகதொகை இல்லாமல் செல்வியில இருந்து ராஜினி திருநகமில இருந்து வகதொகை இல்லாமல் புத்திஜீவிகளும் சாதாரண மக்களும் படித்தவர்களும் கொன்றொழிக்கப்பட்டார்கள். எவ்வித காரணங்களும் இல்லாமல். அவர்களுடைய பிள்ளைகளை எல்லாரையும் நாங்கள் அவர்களுடைய அவர்களுடைய உறவினர்கள் ஏனைய E P R L F, PLOTE, TELO, E N D L F, T N A இவ்வாறு இங்கிருந்த முப்பத்தி ஏழு இயக்கத்தின் டிக்ஷித்தின் புத்தகத்துல இருக்கு. இந்த இருக்கு முப்பத்தேழு thirty seven Tamil political and militant groups active at one point between nineteen seventy seven to nineteen eighty nine. எழுபத்தேழாம் ஆண்டு கிட்டத்தட்ட முப்பத்தேழு ஆயுத குழுக்கள் இந்த மண்ணுக்காக விடுதலைக்காக ஆயுதம் தாங்கியவர். அவர்களை கொன்றொழித்தது யார்? நாங்க கேட்கிறோம். அந்த முப்பத்தேழு குழுக்கள்லையும் நான் நினைக்கிறேன் முப்பத்தேழையுமே இல்லாமல் ஆக்கினது விடுதலை புலிகளா இருக்கும். இந்த போராட்டம் ஒரு விடுதலை போராட்டம் இல்லை, இது ஒரு தனிக்கர அதிகார சர்வாதிகார போராட்டம். இது விடுதலை புலிகள் தலைவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் யார் ரோல் மாடலாகவும் ஹீரோவாகவும் ஏற்றுக்கொண்டா ஹிட்லர். அவர்களுடைய வணக்கம் வைக்கிற ஸ்டைல்ல இருந்து எல்லாமே ஹிட்லர். அது பாசிச சித்தாந்தம். இந்த பாசிச சித்தாந்தத்தை எங்களுக்கு காட்ட முயற்சிக்காதீங்க. நாங்கள் எங்கட வீட்டுல காணாமல் ஆக்கப்பட்டாக்களை நாங்களும் தேடுறோம். நாங்கள் எப்ப தேடணும், எங்க தேடணும்ன்றது நாங்க தான் முடிவு செய்யறது. நீங்க எங்களுக்கு சொல்ல தேவையில்ல. இன்றைக்கு அரசாங்கம் தான் செம்மணியில தோண்டுது, அரசாங்கம் தான் காசு கொடுத்திருக்கு செம்மணியில தோன்றதுக்கு. புலிகள்ட காலத்துல எங்களுக்கு வாய் துறக்கேலுமா? அப்ப அரச பணத்துல தான் நீங்க தோண்டி கொண்டிருக்கிறீங்க. இன்னொன்று மற்றது இன்னொரு இன்னொரு இன்னொன்று எங்கிட்ட அந்த சிறுபுள்ளைத்தனமான வாதம் ஒன்று, நீங்க எப்படி அருண் ஒரு பயங்கரவாத இயக்கத்தையும் அரசு செய்த குற்றத்தையும் சமனாக்குறீங்க. அரசுகளுக்கு கூட பொறுப்பு இருக்குது. சரி, எங்களுக்கு இந்த இந்த பைலா கதையெல்லாம் தேவையில்லை. நாங்க சமனாக்கல் சமன் நாங்க சொல்றோம் விடுதலை புலிகள் வந்து செய்தது இன்னும் கூட. அரசு ஒன்றுக்கு எதிராக போராடுறதுக்கு வழிமுறை இருக்கு, சிஸ்டம் இருக்கு. இப்ப அரசு ஒன்று காணாமல் ஆக்கினா எங்களுக்கு போராடலாம். ஐக்கிய நாடுகள் சபைக்கும் வரைக்கும் செல்ல. இன்றைக்கு செம்மணியில கிருஷாந்தி குமார சுவாமி என்கின்ற ஆஹ் மாணவியிட மரணம், ஆறு பேர் மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். ஆறு பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது ராணுவ வீரர்கள், ஒரு போலீசார். மூன்று பேருக்கு இருபது இருபது வருஷ ஆயுள் தண்டனை, இருபது வருஷ தண்டனை கொடுக்கப்பட்டது. ரைட்டா? ஆனா எங்கட வீட்டுல காணாமலாக்கப்பட்டவனுக்கு என்ன நடந்தது? அவனை இன்றைக்கு நீங்க யார்கிட்ட கேக்குறீங்கன்னா யார்கிட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வெளியே வந்து நிக்கிறார்கள். என்ன புலிகள் இல்லாமல் எலிகளா? சரி, பத்தாயிரத்தை விடுவோமே, வலுக்கட்டாயமா கொண்டு போனப்பட்ட ஆக்கள் மிச்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு என்ன சும்மா இருந்த ஆக்களா? அப்ப இவர்களுக்கு அருண் இவர்களுக்கு தண்டனை வழங்கியார். தண்டனை வழங்கினது அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தது. ரைட், ஸ்டேட் வாஸ் டெரரிஸ்ட். ரைட்டா? இவர்கள் சாதாரண மக்களுக்கு செய்த குற்றங்களுக்கு இவர்கள் தண்டிக்கப்படல. எங்களை மாதிரி சாதாரண மக்களுக்கு. சரியா? நிறைய பேர் இன்றைக்கு வாய் துறக்க இல்லாம இருக்கிறார்கள். இவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு மாஃபியா ஒன்று இயக்கி கொண்டிருக்கின்றது. சரி, அந்த மாஃபியாக்கு பயந்து சனம் இன்றைக்கு கதைக்க முடியாமல் இருக்கு. சோ அந்த அந்த மக்கள் எல்லாருக்கும் சொல்ற, இது இருநூத்தி முப்பத்தி எட்டு கே கே ரோட் என்னுடைய ஆபீஸ். இங்க நாங்கள் விடுதலை புலிகளால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்காக போராடுறதுக்கான இடம் இருக்குது. நீங்க எங்கள்கிட்ட வாங்க, நாங்க உங்களுக்கு அதுக்கான வ- வழிகளை காட்டி தாரோம். நாங்க அரசுக்கு எங்கட வீட்டை காணாமல் போன ஆட்களுக்கு நீதி கோரி நாங்க ஹேபியஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனு அடிக்க நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றம் எங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லுது? அது வந்து சட்ட ரீதியான ஒரு ராணுவத்துக்கு எதிராக தான் போடலாம், சட்டவிரோத ஒரு குழுக்கு போட இயலாது. அப்ப எங்க இங்க யாருக்கு அநீதி மறக்கப்படு, நீதி மறக்கப்படு? எங்களுக்கு மறக்கப்படு. உங்களுக்கு சா- சா- சந்தர்ப்பம் இருக்கு, உங்களுக்கு சாத்தியக்கூறு இருக்கு, உங்களுக்காக குரல் கொடுக்க ஐநா வரைக்கும் இருக்கு, எங்களுக்காக குரல் கொடுக்க யார் இருக்கு? ஒருத்தருமே இல்லை. இதுல மிக அவலமான விஷயம் என்னண்டா, எங்கட வீட்டுல ஆளை துளை பறி கொடுத்துட்டு எந்த காரணங்களும் இல்ல, சரி அநீதியாக எங்கட வீட்டுல ஆளை கொலை செஞ்சுட்டு எங்களுக்கு அதை சொல்லி அழக்கூட இயலாமல் இருக்கு இந்த சமூகத்தில். என்னுடைய வீட்டுல விடுதலை புலிகளால தான் கொண்டு போய் சாப்பிடணும்னு சொல்லக்கூட இயலாமல் இருக்குது. இருக்கிற எல்லா பக்கங்களாலையும் ஆஹ், எதுவுமே வரலாறு தெரியாத சிறு பிள்ளைகள் மாதிரியான நேற்று முந்தின நாள் பிறந்தார்கள் வெளிக்கிட்டு வரையினம் எங்களுக்கு எதிராக ஆஹ், கதை சொல்றதுக்கும் சமூக வலைத்தங்களை அவதூறு செய்யறது. அப்ப ஆஹ், இந்த இந்த ஒரு இந்த ஒரு சைக்காலஜிக்கல் இந்த இந்த சைக்காலஜிக்கல் ரீதியான இந்த மன இந்த உள ரீதியான இந்த இந்த தாக்குதல் இன்றைக்கு முந்தி மாதிரி இவேட்ட ஆயுதம் இருந்திருந்தா எங்களை கொலை செய்திருப்பாங்க. ஆகவே எங்கிட்ட கேட்காதீங்க, நீங்க போய் கேட்க வேண்டியதெல்லாம் ஆஹ், உங்களுடைய ஆக்கள்கிட்ட. இது என்னோட வீட்டை இருந்ததா இல்லையான்றதெல்லாம் நீங்க உங்களுடைய ஆக்கள்கிட்ட கேளுங்க. நாங்கள் எங்களுக்கான எங்களோட வீட்டுல கடத்தப்பட்டவர்களுக்கான நீதியை கேட்கிறோம். துணுக்காய் சித்திரவதை முகாம் இருந்தது என்பதற்கான கிரெடிபிள் எவிடன்ஸ், நம்பத்தகுந்த ஆதாரங்கள் நாங்கள் சேர்த்திருக்கின்றோம். உலகளாவிய ரீதியில் அந்த ஆதாரங்கள் இருக்குது, சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் ஆதாரங்கள் இருக்குது, இவைகள் தப்பி வந்தவர்களின் வாக்குமூலங்கள் ஆதாரங்கள் இருக்கின்றது. இவற்றின் அடிப்படையில் துணுக்காய் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். துணுக்காயில் விடுதலை புலிகள் நடத்தியதாக சொல்லப்படுகின்ற அறுதியாக நம்பத்தகுந்த ஆதாரங்கள் இருக்கின்ற சித்திரவதை முகாம் குறித்து தமிழர்கள், முக்கியமாக தமிழர்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருப்பதாக பல அறிக்கைகள் இருக்கின்றது. அங்கிருந்து தப்பி வந்த கைதிகள் கூறியிருக்கின்றார்கள். முன்னாள் விடுதலை புலிகளின் தளபதிகள், அங்கு வேலை செய்தவர்கள், அங்கு பொறுப்பாக இருந்தவர்களின் வாக்குமூலங்கள் இருக்கின்றது. இவற்றின் அடிப்படையில் இது துணுக்காய் குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும். இங்க வைத்திருந்தவர்கள் கொலை செய்யப்பட்டு இங்கு புதைத்ததாக நாம் எங்கும் கூறவில்லை. அப்படி அல்ல, விடுதலை புலிகள் தாங்கள் வைத்திருக்கின்ற இடத்துல கொண்டு புதைப்பதில்லை. இங்கிருப்பவர்களை சிவபுரம் என்கின்ற வாணிக்குளத்துக்கிட்ட ஒரு இடத்துல கொண்டு போய் காட்டுப்பகுதியிலே எரிக்கப்பட்டு ஆஹ் முழுமையாக ஆதாரம் இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கின்றார். எரிக்கப்பட்டு அவர்களுடைய சாம்பல் கூட அங்க கரைக்கப்பட்டிருப்பதாகத்தான் அங்க நிறைய பேர் நிறைய பேர் கொடுக்கப்பட்ட சாட்சியங்கள், வாக்குமூலங்கள் இருக்கின்றது. ஆக இந்த அடிப்படையில், ஆனால் இது ஒரு பதினாறு ஏக்கர் உள்ள ஒரு இடம், இது படி படி மார்க்கெட்டிங் போர்டுக்கு சொந்தமான ஒரு இடம் என்றதும் அம்னஸ்டி சர்வதேச மன்னிப்பு சபையோட அறிக்கையில் அப்ப இருந்து இது நெற்களஞ்சிய நெல் நெல் சந்தைப்படுத்தும் அதிகார சபைக்கு சொந்தமானது என்றதெல்லாம் இருக்குது அந்த அறிக்கையில். ஆகவே இந்த பதினாறு ஏக்கர் காணிக்குள்ள விடுதலை புலிகளோட சித்திரவதை கூடம், ட்ரைனிங் சென்டர், வாகனங்கள் திருத்துறது என்று பல்வேறு பிரிவுகள் அதுக்குள்ள இருந்திருக்கு, இயங்கி இருக்கு. அந்த அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் அங்க எங்கள்கிட்ட அந்த ஆஹ், சாட்சியங்கள் இருக்குது. நாங்க அதை வெளியில வி- விட விரும்பல. என்னன்னா அந்த மக்கள் பாதிக்கப்படுவார்கள். இப்ப எங்களையே வந்து இந்த மாதிரி சண்டித்தனம் காட்டக்கல்ல, அங்க இருந்து எங்களுக்கு இப்ப தந்த மக்கள்கிட்ட இதை நாங்க அந்த வீடியோல வெளியே விட்டா எவ்வளவு அந்த மக்களுக்கு நாளைக்கு பாதிக்கப்பே ஏற்படும். ஆனா நாங்க அது அத்தாரிட்டிஸுக்கு சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றோம். ஆகவே ஆஹ், துணுக்காய் குறித்து நியாயமான பக்கசார்பற்ற ஆஹ், விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அரசாங்கத்துக்கு கோரிக்கை விடுக்கிறோம். துணுக்காய் மட்டுமில்லை, கச்சாய், கோப்பாய், வள்ளிபுனம், வட்டுவாகால், விஸ்வமடு போன்ற alpha two, alpha four, alpha five என்று பல பேர்களில் விடுதலை புலிகளால் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்டிருக்குது. இப்ப நாங்கள் இதை கையில் எடுத்த வடிவா அதுல இருந்து தப்பி வந்தாக்கள், அதை நடத்தினாக்கள், அதுல இருந்து விடுதலை புலிகள்ல இருந்த முன்னாள் தளபதிகள், புற இப்ப ராணுவத்தோடு சேர்ந்து இயங்குறார்கள் என்று பல பேர் எங்களுக்கு வாக்குமூலங்கள் அளித்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு தொடக்க புள்ளியாக வைத்து அனைத்து அட்டூழியங்களும், இந்த மண்ணில் நிகழ்த்தப்பட்ட அனைத்து அட்டூழியங்களும் விசாரிக்கப்பட வேண்டும். முக்கியமாக இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்காமல் இருக்கின்ற விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கொடுக்க வேணும். அந்த மக்கள் ஒரு ஆள் தான் நாங்கள். நாங்கள் அந்த தரப்பைத்தான் பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம். மிக தெளிவாக சொல்றோம், நாங்கள் விடுதலை புலிகளுக்கு எதிரான அரசியல்ல இருக்கிறார்கள். எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேணும். நீங்க என்னத்தை கத்து, நீ தமிழனா, நீ சிங்களவனா, நீ அவனா இவனா, இதெல்லாம் எங்களுக்கு கதையே இல்லை. ரைட்? என்னுடைய உயிர் தான் எனக்கு முக்கியம், என்னுடைய வீட்டுக்காரன் உயிர் தான் எனக்கு முக்கியம்.